மனசில் அமைதி இல்லாமல் ரொம்ப துன்பத்தோட எங்கே போனால் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் என்று ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். பாபா அப்படிப்பட்ட மனநிலையில் இருந்த ஒருத்தரை எப்படி காப்பாற்றினார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் இன்றைக்கி வியாழக்கிழமை சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அதே போல் நாளைக்கு நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம ஷிரடிக்கு பயணம் போகிறோம். போயிட்டு திங்கக்கிழமை தான் வரும். 3 நாட்கள் அப்பா கூட இருந்து அப்பாவை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே சிறப்பு கூட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் அப்பா பாதத்தில் வச்சுட்டு வருவோம் சார். கண்டிப்பாக அப்பா உங்கள் கூட இருந்து உங்கள் பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். உங்கள் பிரார்த்தனைகளை கீழே இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். அதே போல் யாராவது துவாரகமாயில் அந்த துணிக்கு கட்டை வாங்கி தரணுன்னா கீழே வர நம்மளுடைய கூகுள் பே நம்பரில் நீங்கள் உங்களால் எவ்வளோ பணம் அனுப்புகிறேன் அனுப்புங்க. கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம பணம் அந்த கட்டை வாங்கி போட்டுட்டு வரலாம். ஏன்னா நம்ம துணியில் கட்டை வாங்கி போடுறது நம்ம கர்ம வினைகளை எரிச்சிட்டு வர மாதிரி. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெயர்களை எனக்கு அனுப்பி வைங்க. கட்டை வாங்கி போடுறவங்க கண்டிப்பாக நான் அவங்க பேரை சொல்லி அப்பா கிட்ட துணி கட்டை போட்டு வரேன் சாய்ராம். இன்றைக்கி ரொம்ப மன வருத்தத்தோடு நிறையா சாய் சகோதர சகோதரிகள் அவங்கள பேசினாங்க. சாய்னா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எதை நினச்சாலும் பயமாக இருக்குது, நான் இந்த கவலை நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், இதுலேருந்து நான் வெளியே வரணும்னா எப்படி வர்றது? நான் சாய்னான்னு நிம்மதி கவலை இல்லாமல் இருக்கிறவங்க நான் சொல்கிற இந்த அத்தியாயத்தை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வழி தெரியும் சாய்ராம். அத்தியாயம் 30 286 இந்த அத்தியாயத்தை மட்டும் நீங்கள் படிங்க. கண்டிப்பாக பாபா உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை தரும். காக்கா வைத்தியா நாசிக் ஜில்லாவை சேர்ந்த வனியில் காகாஜி வைத்தியா என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் அங்கே சப்தங்கிரி உபவாசகர். சாதகமற்ற சூழ்நிலைகளாலும் துயரங்களாலும் அவர் பெருமளவு மன அமைதி இழந்து சலனமுற்று இருந்தார். இத்தகைய சூழ்நிலையில் ஒரு நாள் மாலை தேவியின் கோயிலுக்கு சென்று தம்மை கவலைகளிலிருந்து மீட்குமாறு மிகவும் பக்தி பூர்வமாகவும் மனமுருகியும் பிரார்த்தனை செய்தார். தேவி அவரது பக்தியில் மிகவும் மகிழ்ந்து அதே நாள் இரவு கனவில் தோன்றி அவரிடம் கூறினாள், பாபாவிடம் நீ செல்வாயாக, பின் உன் மனம் அமைதியடையும். இந்த பாபா யார் என்று அவளிடம் அறிவதற்கு ஆர்வமுற்றார் இந்த காகாஜி. ஆனால் எவ்வித விளக்கமும் பெறும் முன்னரே தூக்கம் கலைந்து எழுந்து விட்டார். தேவி தன்னை காணுமாறு பணித்த இந்த பாபா யாராக இருக்கக்கூடும் என்று எண்ணினார். சிறிது நேரத்திற்கு பின் இந்த பாபா திகம்பரேஸ்வரர் சிவனாக இருக்க வேண்டும் என முடிவு கட்டி அவர் திகம்பரேஸ்வரர் நாசிக் ஜில்லா சென்றார். அங்கு 10 நாட்கள் தினந்தோறும் தங்கி தினந்தோறும் அதிகாலையில் குளித்து ஸ்ரீ ருத்ரம் ஓதி அபிஷேகம் மற்றும் பிற சமய சம்பிரதாயங்களையும் செய்தார். இவைகளெல்லாம் செய்தும் கூட முன்போலவே அவர் சலனமுற்றவராகவே இருந்தார். பின்னர் அவர் தமது இருப்பிடத்துக்கு சென்று மீண்டும் இறங்கத்தக்க நிலையில் வேண்டினார். அன்றிரவு தேவி மீண்டும் அவள் கனவில் தோன்றி, நீ ஏன் திகம்பரேஸ்வரர் சென்றாய்? நான் பாபா என்று கூறியது சிறுடியை சேர்ந்த ஸ்ரீ சமத்த சாயி என்றார்.
காகாஜி வைத்தியா இவர் வந்து உபவாசகர், தேவி உபவாசகர். இவருக்கு சில பிரச்சனைகள் இருந்தவொடனே என்ன பண்ணாங்க, ரொம்ப மனசு நொந்து போய் அவர் வணங்குற தேவி கிட்ட போய், அம்மா எனக்கு இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கனே, எனக்கு ஒரு நிம்மதியை கொடுமான்னு அந்த தேவி சப்தங்கிரி தேவி என்ன பண்ணுவாங்க, கனவுல தோன்றி நீ நேராக பாபாவை போய் பாருன்னாங்க. ஆனால் இவருக்கு பாபா யாருன்னு தெரியாது. அது கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த அம்மா கனவு கலைஞ்சு போயிடும். சரி, பாபான்னு இந்த அம்மா சொன்னது நமது சிவனாக தான் இருக்கும்னு நினச்சி நீ நேராக பக்கத்தில் திகம்பரேஸ்வரர் இருக்கும், அங்கே போய் 10 நாள் தங்கி எல்லா பூஜைகளும் எல்லா சமய சம்பிரதாயங்களும் எல்லாத்தையும் செய்வார். இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளே அந்த பழைய பயம், அந்த தேவையில்லாத எண்ணங்கள் நிறையா வந்து அவர் மன அலைச்சலாகவே இருப்பார். 10 நாள் திரும்பி வந்து வீட்டுக்கு வந்துடுவார். வந்துட்டு அந்த அம்மா கிட்ட போய், ஏம்மா நீ பாபான்னு சிவன் பாபா சிவன்கிட்ட போய் உட்கார சொன்னே, நான் உட்காந்தேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலையம்மா, ஏம்மா என்னை இப்படி அலைய வச்சேன்னு சொல்லி மனக்கவலையோடு பேசுவார். உடனே அந்த அம்மா அன்னைக்கு நைட்டே கனவுல வந்து, டேய் நான் சொன்னது சிவன் அல்ல, சாய்பாபா. அவர் எங்கே இருக்கிறாருன்னா ஷிரடியில் இருக்கிற ஸ்ரீ சமர்த்த சாய்பாபா போய் பாருன்னுவார். எப்போது ஷிரடிக்கு போவது, எப்படி பாபாவை பார்ப்பது என்பதே காகாஜியின் இப்போது கேள்வியாக இருந்தது. ஒரு ஞானியை தரிசிக்க ஒருவன் உண்மையான ஆர்வம் உள்ளவனாக இருப்பினும் ஞானி மாத்திரமல்ல, கடவுளும் அவனது வேண்டுகோளை நிறைவேற்றுகிறார். உண்மையில் ஞானி அனைத்தும் ஒருவரே, எல்லளவும் அவர்களுடைய வேறுபாடு இல்லை. ஒரு ஞானியை பார்க்க அவனாக செல்கிறான் என்றால் ஒருவன் நினைத்தால் அது வெறும் டம்பமே ஆகும். ஞானியின் அருளின்றி எவரும் அவரை அணுகி தரிசிக்க இயலாது. மரத்தின் இலை கூட அவனது ஆணையின்றி அசைவதில்லை. ஞானியிடம் செல்ல பக்தன் எவ்வளவு அதிக கவலை உள்ளவனாக இருக்கிறானோ, எவ்வளவு அதிகம் பக்தியோடு நம்பிக்கையுடன் இருக்கிறானோ, அவ்வளவு விரைவில் அவன் மன நிறைவு அடைய வண்ணம் அவனது எண்ணம் நிறைவேற்றப்படும். யாராவது விருந்துக்கு அழைக்கும் போது ஒருவர் அவனை வரவேற்பது சகல ஏற்பாடுகளும் செய்கிறான். காகாஜி சம்பந்தப்பட்ட விஷயம் அங்கனமே நடந்தது. ஷிரடிக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அது எப்படி போகிறது, யாரு கூட போகிறது, எப்படின்னு அவருக்கு தெரியல. ஆனாலும் நாம் சொல்லுவார்ல பாபா, என்ன நீ தரிசிக்க வரணும்னா கூட நான் உன் அழைச்சாதான் உன்னால் வர முடியும். அது போல தான் பாபா இவர் எப்படி ஷிரடிக்கு வரவேற்கிறான்றதை பாருங்களேன். ரொம்ப வித்தியாசமான முறையில் வரவேற்பார், ரொம்ப சந்தோஷமான முறையில் வரவேற்பார். சாமாவின் வேண்டுதல். ஷிரடிக்கு தமது விஜயத்தை பற்றி காகாஜி நினைத்து கொண்டிருக்கிறையில் அவரை அழைத்துச் செல்ல அவர் ஒருவர் அவர் இருப்பிடத்துக்கே வந்தார். அவர் வேறு யாரும் அல்ல, பாபாவின் மிகவும் நெருங்கிய பழக்கமுள்ள அடியவரான ஷாமா ஆவார். இத்தருணத்தில் அவர் வணிக்கு எங்கனம் வந்தார் என்பதை இப்போது கவனிக்கலாம். ஷாமா இளம் வயதில் தீவிரமாக நோய்வாய்ப்பட்டார். தமது தாயார் அவர்களின் குலதெய்வமான வணியில் உள்ள சப்தங்கிரி தேவியிடம் தன் மகன் குணமடைந்தால் அழைத்து வந்து அவள் பாதத்தில் சமர்ப்பிப்பதற்காக வேண்டிக் கொண்டார்.
தாயாரோ சில ஆண்டுகளுக்கு பிறகு தனது ஸ்தானங்களில் ஒருவித தோல் வியாதியால் அவதியுற்றாள். அந்த தருணத்தில் தனது தெய்வமான தேவியிடம் மீண்டும் ஒரு வேண்டுதலை செய்தார். இந்த இரண்டு வேண்டுதல்களும் நிறைவேற்றப்படாமலே இருந்தது. அவரது மரணப்படுக்கையில் தனது மகன் ஷாமாவை தனது அருகில் அழைத்து வேண்டுதல்கள் குறித்து அவரது கவனத்தை ஈர்த்து அவற்றை நிறைவேற்றுவதாக சத்தியம் வாங்கிய பின் உயிர் நீத்தார். சில நாட்களுக்கு பின் ஷாமா இந்த வேண்டுதல்களை மறந்துவிட்டார். இவ்வாறாக 30 ஆண்டுகள் நடந்தன. காகாஜி வைத்தியாவை யார் கூப்பிட்டு போனான்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் சார் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. ஷாமா தான் பாபாவோட நெருங்கிய அடியவரான ஷாமா. ஷாமா ஏன் அங்கே போகிறாரு, இவர் தங்கி இருக்கிற இடத்துக்கு இவர் ஏன் போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கதையாகவே இருக்கும். பாபா எப்படி லீலைகளை செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதாவது ஷாமா அவங்க அம்மா ஷாமாவுக்கு உடம்பு சரியில்லாத போது சின்ன வயசில் இவங்க நான் என் பையன் சரியாயிட்டேன்னா எடுத்துன்னு வந்து உன் பாதத்தில் போடுறேன்னு வேண்டியிருப்பாங்க. இப்போ ஷாமா சின்ன வயசில். அது ரெண்டாவது இந்த அம்மாவுக்கு உடம்புல சின்ன தோல் வியாதி வரும்போது அது சரியாகணும் அப்படின்னு ரெண்டு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. ஆனால் சப்போஸ் அவங்களால அதை நிறைவேற்ற முடியாது. தான் இறக்கும் போது ஷாமாவை கூப்பிடுவாங்க, ஷாமா இந்த மாதிரி நான் ரெண்டு வேண்டுதல் அந்த வனியில் இருக்கிற சப்தங்கிரி தேவிக்கு நான் வேண்டுதல் வச்சு நீ நிறைவேற்றணும்னு சொல்லி அவங்க அம்மா ஷாமா கிட்ட சத்தியம் வாங்கின்னு சொல்லுவாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஷாமா தான் மறந்துடுவார். ஷாமா வேண்டுதலை குறித்து மறந்தே விட்டார். இவ்வாறாக 30 ஆண்டுகள் கடந்த பின்னர் இந்த தருணத்தில் ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் சீரடிக்கு வந்து ஒரு மாதம் தங்கினார். ஸ்ரீமான் பூட்டியையும் மற்றவர்களும் குறித்து அவர் கூறிய முன்னோடி செய்திகள் யாவும் உண்மையாயின. அனைவரும் மகிழ்ந்தனர். ஷாமாவின் தம்பியான பாபாஜி ஜோதிடரை கலந்து ஆலோசித்தார். அப்போது அவரது தாயாரின் வேண்டுதல்களை அவரின் அண்ணன் அவளின் மரண படுக்கையில் நிறைவேற்றுவதாக வாக்களித்து இன்னும் நிறைவேற்றவில்லை. எனவே அவர்கள் மீது மகிழ்வுறாமல் அவர்களுக்கு துன்பங்களை அளித்து கொண்டிருக்கிறார் என்று கூறினார். பாபாஜி இதை தன் அண்ணனிடம் கூறவும் அவர் நிறைவேற்றப்படாத வேண்டுதல்களையும் நினைவு கூர்ந்தார். மேற்கொண்டு ஒரு எவ்வித தாமதமும் ஆபத்து என்று எண்ணி ஒரு பொற்கொல்லனை அழைத்து ஒரு ஜதை வெள்ளிஸ்தனங்களை தயாரிக்க சொன்னார். அந்த நேரத்தில் என்ன பண்ணீங்க, ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருத்தர் சீரடிக்கு வருவார். அவர் என்ன பண்ணுவார், எல்லாரையும் பார்த்து அவங்க வாழ்க்கை நடக்கிற விஷயங்கள்லாம் சொல்லும் போது பாபா ஷாமாவோட தம்பி யாருன்னு கேட்டிங்கன்னா பாபாஜி. அவர் என்ன பண்ணுவார், நேராக அந்த இவரை போய் சந்திக்க போவார் ஜோதிடரை. அப்போ என்ன சொல்லுவார் அந்த ஜோதிடர், உங்கள் அம்மா இந்த மாதிரி ஷாமா உங்கள் அண்ணன் கிட்ட 2 வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டு அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க அண்ணன் உன்னை வேண்டுதல் நிறைவேற்றலை, அதனால சில துன்பங்கள் உங்க வந்துன்னு இருக்கணுன்னே இதை வந்து ஷாமா கிட்ட அவங்க தம்பி சொன்னோன்னே, இதுக்கப்புறமா நம்ம தாமதம் பண்ணக்கூடாது, நேராக சப்தங்கிரி தேவியை நாம் பார்க்க போகிறோம், 2 வேண்டுதலை செய்யலாம்னு நினச்சிட்டு 2 ஜோடியான சதங்க அது இது செய்வாங்க, சப்தங்க சதானங்கள், அது அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக.
ஆனால் ஷாமா அதில் ஒரு விஷயத்தை பண்ணுவார், யாரும் எதிர்பார்க்க மாட்டீங்க. பின்னர் அவர் மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னால் வீழ்ந்து பணிந்து அவர் முன் 2 வெள்ளி ஸ்தனங்களையும் வைத்து ஏற்றுக்கொள்ளும்படி தம்மை வேண்டுதல்களை விடுவிக்கும்படி வேண்டிக் கொண்டார். ஏனெனில் பாபாவே ஷாமாவுக்கு சப்தங்கிரி தெய்வமாகும். இவர் என்ன பண்ணுவார், நேராக அந்த ரெண்டுத்தையும் எடுத்து போய் நேராக அங்கே போக மாட்டார். பாபா பாதத்தில் போய் வச்சுட்டு, பாபா எல்லா தெய்வமும் நீ தான் எனக்கு, தயவு செஞ்சு நீ இதை ஏற்றுக்கணும்னு சொல்லி பாபா பாதத்தில் வைப்பார். பாபா அப்போ ஒரு விஷயம் சொல்லுவார். வேண்டிக் கொண்டார். சப்தங்கிரி கோயிலுக்கு அவரை போகும்படியும் அவற்றை தேவியின் பாதங்களில் அவரை சமர்ப்பிக்கும்படியும் பாபா வற்புறுத்தினார். பாபா ஏன் சொல்வார்னா, டேய் இங்கே வைக்காத, எனக்காக ஒரு பக்தன் அங்கே காத்துன்னு இருக்கான், அதை இவர்கிட்ட சொல்ல மாட்டேன், நேராக நீ அங்கே எடுத்துன்னு போ, அங்கே போய் அங்கே வை, அதுதான் சரின்னுவார். அதுக்கு உள்நோக்கம் என்னன்னா, நம்ம காகாஜியே கொண்டு வரணும்ல, அதுக்காக பாபா அந்த ஒரு விஷயத்தை நிறைவேற்றுவார். காகாஜி பாபாவின் அனுமதியும் உதியம் பெற்ற பின் ஷாமா வணிக்கு புறப்பட்டார். அவர் அங்கு பூஜாரியை தேடிக்கொண்டு காகாஜியின் வீட்டை அடைந்தார். காகாஜி அப்போது பாபாவை பார்க்க மிக கவலை உள்ளவராக இருந்தார். இந்த தருணத்தில் ஷாமா அங்கு வந்தடைந்தார். எத்தகைய வியத்தகு ஒற்றுமை! காகாஜி அவரை வரவேற்று அவர் யார் என்றும் அவர் எப்போது ஒன்றும் விசாரிக்க ஆரம்பித்தார். அவர் ஷிரடியிலிருந்து வந்திருக்கிறார் என்று அறிந்தவுடன் உடனே அவரை கட்டி அணைத்து கொண்டு அன்பால் அவர் அந்த அளவிற்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தார். பின்னர் அவர்கள் சாயின் லீலைகளை பற்றி பேசினார்கள். ஷாமாவின் வேண்டுதல்களை நிறைவேற்றிய பின் இருவரும் ஷிரடிக்கு புறப்பட்டனர். காகாஜி மசூதியை சென்று பாபாவின் பாதத்தில் விழுந்தார். உடனே அவர் கண்கள் குளமாயின. அவர் அமைதியுற்றார். தேவியின் காட்சிப்படி பாபாவை பார்த்தவுடன் அவர் மனம் சஞ்சலங்களை இழந்து அமைதியும் அடக்கமும் ஆயிற்று. தனது மனதில் காகாஜி கீழ்கண்டவாறு எண்ண ஆரம்பித்தார். என்ன வியத்தகு சக்தி இது! பாபா ஒன்றுமே பேசவில்லை, எவ்வித கேள்வி பதிலும் இல்லை, ஆசீர்வதிக்கவில்லை. வெறும் தரிசனம் ஒன்றே இவ்விதமான மகிழ்ச்சிக்கு அடிகோல்கிறது. எனவே அமைதியின்மை அவரது வெறும் தரிசனத்தாலேயே மறைந்து இன்ப உணர்வுக்கு எனக்கு வந்திருக்கிறது. இதுவே எனது தரிசனத்தின் பெருமை எனப்படுவது. அவரது பார்வை சாயின் பாதங்களில் நிலை கொண்டது. அவரால் ஒரு வார்த்தை கூட பேச இயலவில்லை. பாபாவின் லீலைகளை கேட்டு கரைகானா மகிழ்ச்சி அடைந்தார். பாபாவின் முழுமையாக சரணடைந்து பின் கவலைகளையும் கஷ்டங்களையும் மறந்தார். கலப்பற்ற இன்பத்தை அவர் எய்தினார். அங்கு அவர் 12 நாட்கள் தங்கியிருந்தார். பாபாவிடம் விடைபெற்று உதி ஆசீர்வாதத்தும் இவர்களுடன் வீடு திரும்பினார். உண்மையிலே அங்கே ஷாமாவை பார்த்தோன்னே பெரிய சந்தோஷம். பாபா தான் அவர் அனுப்பியிருப்பார்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா பாபா எங்கே இருக்கிறாருனே தெரியாதவருக்கு பாபாவை அடியவராக இருந்த ஷாமாவே நேராக அங்கே போய் அந்த சப்தங்கிரி தேவிக்கு அதெல்லாம் படையல் பண்ணி இது வச்சுட்டு நிறைவேற்றிட்டு பாபாவோட பெருமையை பேசிட்டு அவர் அழைச்சின்னு வர்றாரு. துவாரகமாயில பாபா உட்காந்துருக்கும்போது அவரை பார்த்தவொடனே சார் அவர் பேசலை, கேள்வி பதில் சொல்லலை, தான் யார் எதையுமே காகாஜிக்கு தெரியல. அவரை பார்த்தவொடனே தான் மனதிலிருந்த அந்த அந்த மன சஞ்சலம் அந்த இது எல்லாமே மறைஞ்சி ஒரு தெளிவான மனநிலைக்கு வந்ததை நினச்சி அவ்வளோ பெருமைப்படுவார். அப்போ அந்த சப்தகிரி தேவி சொன்னது உண்மையான வார்த்தை என்பதை உணர்ந்து கொண்டார். இதுதான் சாய்ர பாபா, இதுதான் உண்மையிலேயே பாபா. தன்னுடைய கவலைகளை மறக்க வேண்டும், தன்னுடைய துன்பங்களை நிறைவேற போக வேண்டும், தாம் இன்பமாக வாழ வேண்டும், தனது மனம் ஒருநிலைப்பட வேண்டும். இப்படி நாம் ஒரு மனநிலைக்கு நாம் போயிட்டா போதும், நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். எனவே நீங்கள் மனக்கவலையோடு இருக்கிறீங்க, இல்லை மன சஞ்சலத்தோடு இருக்கிறீங்கன்னா இந்த அத்தியாயத்தை படிங்க. பாபா செஞ்ச லீலை ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.